வணக்கம். இன்னைக்கு இயற்கை மூலிகையில் இந்த ஆடத்தொடா இலை, அதனுடைய மருத்துவ குணங்கள் அதெல்லாம் பார்க்க போகிறோம். இது ஆடத்தொடை, ஆட்டிசம், வைத்திய மாதா, வாசாதி, வாசை, ஆடத்தொடாய், சிங்கம், நெடும்பா இதோட இன்னொரு பெயர்கள். இதனுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடத்தொடா பூச்சியை கொல்லும், சிறுநீர் பெருக்கும், கசரோகம் போக்கும், கபத்தை வெளியேற்றும், மூச்சு திணறலை நீக்கும், ஆஸ்துமாவை குணமாக்கும், கண் வலி போக்கும், வாய்வு கோளாறுகளை நீக்கும். இந்த ஆடத்தொடாயில் இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆடத்தொடாய் எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடியது தான். ஆடத்தொடாய் எங்கும் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு பச்சிலையாகும். இது செடி இனத்தை சார்ந்தது. தன்னிசையாக வளரும், எங்கே வேணாலும் இது வளரும். மாவிலைகள் போன்று இதன் இலைகள் இருக்கும். இதன் பூக்கள் வெண்மையானவை. ஆடத்தொடையின் இலை, பூ, பட்டை, வேர் அனைத்துமே மருத்துவ பயனுடையவை. காசநோயாலும் கபத்தினாலும் அவதியுறுவோருக்கு ஆடத்தொடை இலை பெரிதும் உதவுகிறது. இதன் இலையை சுத்தம் செய்து பொடியாக நறுக்கி கைப்பிடி அளவு எடுத்து நீர் விட்டு சுண்ட காய்ச்சி வடிகட்டி காலை மாலை தேன் சேர்த்து குடித்து வந்தால் கசரோகம் படிப்படியாக குணமடையும். நுரையீரலில் தேங்கி நிற்கும் கபத்தை சிறிது சிறிதாக வெளியேற்றும். மூச்சு திணறல், இரத்த வாந்தி, இருமல் போன்ற நோய்களால் அவதியுறுவோருக்கு ஆடத்தொடை இலையை கசக்கி பிழிந்து சாறு எடுத்து தேனில் கலந்து கொடுத்து வந்தால் மூச்சு திணறல் உடனே நிற்கும். இருமல் குணமாகும். சீதபேதியினால் பீடிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஆடத்தொடாய் இலை சாற்றுடன் தேன் கலந்து கொடுத்து வந்தால் குணமாகும். ஆஸ்துமா என்னும் சுவாச நோயாளிகளுக்கு அதிக குளிர் ஏற்பட்டாலும் மழை பனிக்காலங்களிலும் இளைப்பு ஏற்படும். நுரையீரலில் கபம் கட்டி கொள்வதால் மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்கெல்லாம் இதை இந்த ஆடத்தொடா இலையை சேகரித்து தூளாக கூட வெயிலில் காய வச்சு தூளாக அரைச்சி அந்த தேன் கலந்து காலையிலையும் சாயந்தரமும் சாப்பிட்டுட்டு வந்தால் கூட அவங்களுக்கு அந்த ஆஸ்துமா நோய் படிப்படியாக குணமாறதை கண்டிப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி ஆடத்தொடால் இவ்வளவு நன்மைகள் இருக்கிறதுனால இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இதை வேஸ்ட் பண்ணாமல் நம்மளுடைய வாழ்நாளில் இதை யூஸ் பண்ணுறச்சே நிறைய பெனிஃபிட்டை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆடத்தொடாவை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிந்து கொண்டோம். ஒவ்வொரு இயற்கை மருத்துவத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். மறக்காமல் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி இதை மற்றவங்களிடத்துலையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனால இது கண்டிப்பாக நிறைய ஆஸ்துமா நோயாளிகளுக்கு இது யூஸ் ஆகும். Thank you so much for வாட்சிங்.